வேலூர் மாவட்டம் அண்ணா கலையரங்கம் அருகில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டமானது மாவட்ட செயலாளர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் திரளான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பங்கேற்று வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை கண்டித்தும், இதனால் ஏழை தினக்கூலிகள் பாதிக்கப்படுவதாகவும், அவர்கள் வேலைக்கு செல்லும் நேரத்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த படிவம் வழங்கி வருவதால் பலர் வாக்குரிமையை இழக்கும் சூழ்நிலை உருவாவதாகவும், கிராமப்புற மக்கள் எவ்வாறு சிறப்பு தீவிர திருத்த படிவத்தை பூர்த்தி செய்வது என தெரியாமல் குழம்பிப்போய் உள்ளதாகவும் கூறி தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கோஷங்களை எழுப்பினார்கள்.
கையில வச்சிருக்கிறோம். இன்னைக்கு பேச போறாங்க பாருங்க எங்க இளைஞர்கள் எல்லாரும். இளைஞர்கள் மட்டும் இல்ல, மகளிர், எங்கள்கிட்ட எல்லா வகையான ஆட்களும் இருக்கிறாங்க. எல்லாரும் பேச போறாங்க.
உலகத்தரம் 4 வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் 9843659055 மற்றும் 9445560055.